ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் சாமி வச்சுருக்கோம். பாலாம்பிகை, பாலா திரிபுர சுந்தரி இருப்பாங்க, அவங்க சாமி வச்சுருக்கோம். இன்னையோட ஒரு வருஷம் ஆகுது இப்போ பிரதிஷ்டை பண்ணி. அதனால் வந்து இன்றைக்கி பாலாம்மாவுக்கு பிறந்தநாள் தான் கொண்டாட போகிறோம். அன்னதானம் வந்து பௌர்ணமி பௌர்ணமி அன்னதானம் போடுவோம் இல்லையா? பௌர்ணமி வந்து முந்தானே தான் போச்சு. இன்றைக்கி பாலாம்மாவோட பர்த்டேங்கிறதுனால இன்றைக்கி சேர்த்து கொண்டாடலான்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அண்ட் இன்றைக்கான vlog பார்த்திங்கன்னா அதுதான். வந்து இன்றைக்கி வெளியே வந்து அந்த அன்னதானத்துக்கான சமையல் வேலைலாம் நடக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்டு நம்ம பர்த்டே கேர்ள், பர்த்டே பேபி, ஆமாம், பாலாம்மாவையும் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ அபிஷேகம்லாம் பண்ணி அவங்களுக்கு பூஜை பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். எனக்கு வந்து மாலை ரெடி பண்ண சொல்லி மாவிலை தோரணை கட்டுறதுக்காக மா இலையெல்லாம் வச்சு தோரணை கட்டி வச்சுருக்கேன். இதையும் கொண்டு போய் அங்கே கட்டிட்டு அடுத்து என்ன பண்ணுறேன்னு காமிக்கிறேன். இதுதான் அந்த மாவிலை தோரணை. நான் வந்து இந்த மூணு மூணாக வச்சு ஸ்டேப்லர் பண்ணியிருக்கேன். இது வந்து அப்படியே போட்டுற மாட்டேன். ஏன்னா இப்படி இதை வந்து அப்படியே எடுத்து போட்டுட்டோம்னா மாடு சாப்பிட்டுருச்சுன்னா அது வயிற்றுக்குள்ளே போயிடும். அதனால் வந்து நாங்கள் இதை நான் வந்து அப்படிலாம் போட மாட்டேன். யாராச்சும் கேட்டுட்டு ஸ்டாப்லர் பண்ணியிருக்கீங்க, மாடு சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். இதை நான் வந்து பத்திரமா வந்து டிஸ்போஸ் பண்ணுவேன். இது காஞ்சதுக்கப்புறம் மாடுக்கிட்டலாம் போட்டுற மாட்டோம். அண்ட் இது வந்து நான் கட்டிட்டேன். இது போயிட்டு அங்கே கட்டணும். பாலாம்பிகை வந்து குழந்தை சாமி இல்லையா? அது வந்து குழந்தை, ஒரு சின்ன பாப்பா தான். அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்தநாள்னால அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும்? சாக்லேட், பிஸ்கெட் அதானே பிடிக்கும். அந்த மாதிரி தான் அவங்களுக்குமே பிடிக்கும். அதுக்காக அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சின்ன பர்த்டே கிஃப்டாக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா பிஸ்கெட்டு, ஒரு பிளேட்டில் சாக்லேட்டு, இன்னொரு பிளேட்டில் ஃபுல்லாக சாக்லேட். சும்மா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் அவங்களுக்கு நான் இன்றைக்கி பர்த்டே கிஃப்டாக கொடுக்க போகிறேன். என் பையன் வந்து இன்னைக்கு ரெடியாக இருக்கார். இங்கே பாருப்பா பிரணாவ், இங்கே பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். ஆக்சுவலி தூங்குனா, நான் கூட இருந்தேன்னா ரொம்ப நேரம் தூங்கியிருப்பான். அரை மணி நேரத்தில் எழுந்துட்டான். சரின்னு சொல்லிட்டு அவனை எழுப்பி வச்சுருக்கேன். இங்கே பாரு தங்கப்பிள்ளை, இங்கே பாரும்மா தங்கம்.
ஃபஸ்ட்டு நம்ம முழு முதற் கடவுள் கணபதி கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் இங்கே வந்து மூணு கல் வச்சு கும்பிடுவாங்கள்ல, குலதெய்வம், அதுக்கப்புறம் காவல் தெய்வம், எல்லையம்மன், அவங்கெல்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் பாலம்மா. அதுக்கப்புறம் நம்ம பர்த்டே கேர்ளை தனியாக எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, பூவெல்லாம் வச்சு அழகாக. இன்னைக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க இன்னைக்கு. அப்புறம் வந்து கிரியா பாபாஜி, பாபாஜிக்கும் ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அன்னதானம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவங்க மழை அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்களான்னு கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சு. ஆனால் சீக்கிரமாகவே அன்னதானம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் வந்து வாங்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து பாலாம்மா பர்த்டேன்றதால எல்லாருமே ஒரு க்ரீன் ஷேடில் ட்ரெஸ் போட்டிருந்தோம். அதனால் ஏன்னா பாலாம்மாவுக்கு வந்து க்ரீன் கலர் பிடிக்கும், அதனால் வந்து எல்லாருமே வந்து ஒரு க்ரீன் ஷேடில் இன்றைக்கி ட்ரெஸ் பண்ணியிருந்தோம் பாலாம்மாக்காக. அன்னதானம் முடிஞ்சிச்சு. அன்னதானம் முடிஞ்சிட்டு நாங்களுமே சாப்பிட்டோம். எப்பவுமே வந்து பௌர்ணமி பௌர்ணமி வந்து அன்னதானம் போடுவோம். இந்த வாட்டி வந்து பௌர்ணமி வந்து 2 நாளுக்கு முன்னாடி தான் வந்ததுனால சரி சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டேவை ஃபிக்ஸ் பண்ணி பௌர்ணமியும் பாலம்மா பிரதிஷ்டை பண்ணி ஒரு ஆண்டு நிறைவடைகிறது அதையும் சேர்த்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் மறுபடியும் திருக்கார்த்திகை கொடை வரும், திருவண்ணாமலை கொடை. அப்போ வேற அப்பயும் மறுபடியும் வந்து ஏதாச்சும் செலிப்ரேட் பண்ணுன்றதுக்காக கொஞ்சம் சிம்பிளாகவே முடிச்சிட்டோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவடியிலேருந்து பூந்தமல்லிக்கு போகிற ரூட்லேயே இருக்கும். ஆவடியிலேருந்து நீங்கள் பூந்தமல்லிக்கு போகிற மெயின் ரோட்லேயே எஸ்சி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும் பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. இவர் வந்து நான் கூடவே இருந்தேன்னா இந்நேரம் 2 மணி நேரம் தூங்கியிருப்பார். இந்நேரம் தூங்குற டைம் ஆயிருக்கும். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயே பிஸியானதுனால இவர் முழிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்காரு, விளையாடிட்டு இருக்காரு. இல்லை என்ன தங்க புள்ள, தங்க புள்ள, கிச்சு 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 கிச்சு, நண்டு வருது தேள் வருது, கிச்சு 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 கிச்சு, நண்டு வருது தேள் வருது, நண்டு கிச்சு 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 கிச்சு. இப்படியே விளையாடிட்டு கொஞ்ச நேரத்தில் தூங்க வச்சிருவேன், நானும் தூங்கிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு பிரசாதமும் சாப்பிட்டாச்சு. நான் போய் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறதுக்குள்ளே சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டாங்க பிரசாதம். அதனால நான் வந்து அன்னதானம் கொடுக்கறது வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன், அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது நான் மிஸ் ஆகிடுச்சு அந்த கிளிப் மட்டும். சமைக்கிறது எடுக்க முடியல, அதுக்குள்ளே நான் அவங்க முடிச்சிட்டாங்க. நான் போகிறதுக்குள்ளே டம்ப் போட்டு முடிச்சிட்டாங்க. அண்ட் நல்லா இப்போ வந்து சாப்பாடு அன்னதானம் அங்கேயே சாப்பிட்டுட்டு முடிச்சாச்சு. Okay, bye.